தொழிலாளர்கள்லாம் ஒருங்கிணைந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் கோயம்புத்தூரில் தங்க நகைகள் செய் செய்வதற்கு ரொம்ப ஃபேமஸ் பெற்ற அதிக தொழிலாளர் இருக்கிற பகுதி, இந்த பகுதியில் தங்க நகை பூங்கா ஒன்று அமைத்து தர வேண்டும் என்று முதல்வரிடத்தில் வைத்த கோரிக்கையை ஏற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு கடந்த ரெண்டு ரெண்டு மூன்று மாதத்திற்கு முன்பாக வருகை தந்தபோது அரசு பொது அரசு விழாவில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தங்க நகை பூங்கா நூற்றி இருபத்தாறு கோடி மதிப்பிலே அமைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு குறிச்சி சிட்கோ தொழில்பேட்டையில் ரூபாய் நூற்றி இருபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் ரெண்டு புள்ளி நாலு ஆறு ஏக்கர் பரப்பில் எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் சதுர அடிகள் சதுர அடியில் எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு தொழில் பூங்காவை அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இன்றைய தினம் இந்த கோயம்புத்தூரில் இருக்கிற பதினெட்டுக்கும் மேற்பட்ட தங்க நகை தொழில் முனைவோர்கள் சங்கங்கள்லாம் ஒருங்கிணைந்து இங்கே கூட்டம் போட்டோம். இதை கூட நம்முடைய முதல்வருடைய ஆலோசனையின் பேரில் தான் நீங்கள் நேரடியாக போய் அந்த சங்கங்களுடைய நிர்வாகிகள்லாம் அழைத்து பேசி இப்போது அமைக்கப்பட உள்ள அந்த கட்டடம் என்னென்ன வசதிகள் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு தெரிவித்து, எதது தேவை, மேலும் எந்தெந்த சலுகைகள் அந்த வசதிகள் தேவை என்பதை அந்த சங்கங்களின் மூலமாக அறிந்து அதையும் நீங்கள் நிவர்த்தி செய்து தந்திட வேண்டும் என்று மாண்புமிகு தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சருடைய வைத்த கோரிக்கையை ஏற்று அவருடைய அறிவை ஏற்று இன்றைக்கு நலச்சங்கத்தினுடைய கூட்டங்கள் போட்டு பல்வேறு கருத்துக்களை அவர்களும் வழங்கியிருக்கிறார்கள். நாம் திட்டமிட்ட அந்த என்னென்ன திட்டங்கள், அந்த அந்த கட்டணங்கள் என்னென்ன வசதிகள் வருகிறது என்பதை அவங்களுக்கும் நாங்கள் படம் போட்டு காமிச்சிருக்கிறோம். அதில் ஒட்டுமொத்த சங்கங்களும் மிகச்சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒன்று ரெண்டு சில கோரிக்கைகளை சொ சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்முடைய முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நிகழ்ச்சியிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது வந்து இந்தியாவிலே மிக சிறந்த பூங்காவாக பூங்காவாக இந்த பூங்கா அமையப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் மட்டும் நம்முடைய அரசு பொறுப்பேற்று பல்வேறு திட்டங்களை நாம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறது எம்எஸ்எம்இ தொழில் நிறுவனங்கள் தான். அந்த எம்எஸ்எம்இ தொழில் நிறுவனங்களை பாதுகாக்க மேலும் வளர்த்தெடுப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு புதிய திட்டங்களை அறிவித்து இன்றைக்கு செயல்படுத்துகிற ஒரு ச ஒரு அரசாக நம்முடைய அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த நாலு வருஷத்தில் மட்டும் ஐந்து வகையான சுய வேலைவாய்ப்பு திட்டங்களில் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தொம்போது கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மானியம் தந்து முந்நூற்றி பதினாறு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வங்கி கடன் வாங்கி தந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு தொழில் முனைபவர்கள் புதியதாக உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாத பத்து வகையான மானியங்கள் இருக்கிறது இந்த எம்எஸ்எம்இல. அது மட்டும் நம்ம கோயம்புத்தூரில் இரநூத்தி ரெண்டு தொழில் முனைவர்களுக்கு நூற்றி முப்பத்தி நாலு கோடி இருபத்தி லட்சம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத இப்போ நம்ம இந்த நாலு வருஷத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் கோயம்புத்தூரில் மட்டும் சின்ன வேடம்பட்டியில் ஐந்து கோடி அறுபத்தொம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் அலுமினியம் டை காஸ்டிங் குழுமம் அமைக்க அமைக்கப்பட்டிருக்கிறது. அது கடந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று முதல் இன்று இயங்கி வருகிறது. அதே போல் அப் அப்பநாயக்கன்பட்டி புதூரில் நாலு கோடி மதிப்பில் பிளாஸ்டிக் மறுசுழற்சி குழுமம் அமைப்பு அமைக்கப்பட்டு கடந்த இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இயங்கி வருகிறது. வெள்ளலூரில் நாலு கோடியே நாற்பத்தி லட்சம் நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பில் அச்சு வார்ப்பு குழுமம் அமைக்கப்பட்டு கடந்த இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இயங்கி வருகிறது. கள்ளப்பாளையம், மோப்பேரிபாளையம் ஆகிய இரண்டு இடங்களில் கொசியா தனியார் தொழில்பேட்டை நாற்பத்தி நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பில் இன்றைக்கு அமைக்கப்பட்டு வருகிறது. குறிச்சி சிட்கோ தொழில்பேட்டையில் ரூபாய் இருபத்தி ரெண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் ஒன்று புள்ளி நாலு ஒம்பது ஏக்கர் பரப்பில் அறுநூற்றி பதினெட்டு தொழிலாளர்கள் தங்கும் வகையில் தொழிலாளர் தங்கும் விடுதி கட்டப்பட்டு இன்றைக்கி தொழிலாளர் அந்த விடுதி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய முதல்வர் தான் அதை தொடங்கி தொடங்கி வச்சாங்க. அது இல்லாமல் எட்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் பொள்ளாச்சி கயிறு குழுமம் அமைக்கும் பணி வேகமாக நடைபெறுகிறது நடைபெற்றிருக்கிறது. வருகிற ஜூன் மா ஜூலை மாதம் அது திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். செவலம்பாளையத்தில் பதினெட்டு கோடி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் கொசிமா தொழில் தனியார் தொழிற்பேட்டை பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே அது பணிகள் முடிந்து அதுவும் திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டாம்பாளையத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் நாங்கள் தான் அந்த இடத்தை வாங்கினோம். இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருந்த பொங்கலூர் பழனிசாமி அவர்கள் தான் அதுக்கு திட்டம் அதுக்கு முயற்சி எடுத்தார். அது அப்படியே கடப்பில் போட்டாங்க. நம்ம அரசு வந்ததுக்கப்புறம் இருபத்தி நாலு கோடி அறுபத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பில் பேரறிஞர் அண்ணா கூட்டுறவு தொழிற்பேட்டை இறுதிக்கட்ட பணி ஜூன் மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு அதுவும் அதுலேயும் பல்வேறு நூற்றுக்கணக்கான தொழிற்கூடங்கள் வர ஆவணம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிச்சி சிட்கோ தொழில்பேட்டையில் ரூபாய் பதினாலு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் ஏழு கோடி தொண்ணூற்றி நாலு லட்சம் மானியத்துடன் மின் வாகன மோட்டார் பரிசோதனை மையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த நாலு வருஷத்தில் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு மட்டும் இவ்வளோ பணி.
எம்பி பாண்டியன், மாநில தலைவர், தமிழ்நாடு விஸ்வகர்ம பேரவை, தமிழ்நாடு அனைத்து தங்க நகை தொழிலாளர்கள் சங்கம். இன்று கோவையில் மாண்புமிகு அமைச்சர், சிறு குறு தொழில்துறை அமைச்சர் அன்பரசன் அவர்கள் தலைமையில் கோவையில் நடைபெறவுள்ள, அதாவது அமையவுள்ள தங்க நகை தொழில் பூங்கா சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் இன்று கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. தங்க நகை தொழில் பூங்கா அமைய என்னென்ன தேவைகள் என்பதை பற்றி கோவையில் உள்ள பதினெட்டு விஸ்வகர்ம சமுதாய சங்கங்கள் மற்றும் தொழிற்சங்கங்களை அழைத்து இன்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார்கள். அதில் அனைத்து சங்கங்களும் கலந்து கொண்டன. ஒவ்வொரு சங்கமும் இந்த தங்க நகை தொழில் பூங்கா எப்படி அமைய வேண்டும், உலகத்தரத்தில் அமையவுள்ள தங்க நகை தொழில் பூங்காவில் தொழிலாளர்களுக்கு என்னென்ன வசதிகள் வேண்டும் என்பதை விரிவாக எடுத்துரைத்தோம். அத்தனையும் அமைச்சர் அவர்கள் கேட்டறிந்தார்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து தருவதாக உறுதியளித்துள்ளார்கள். எங்களுக்கு தேவையானது, அதாவது சிறு பற்றைகள் தான். நாங்கள் வந்து சின்ன பற்றை குடிசை தொழிலாக தான் செஞ்சுட்டு வர்றோம். அதனால் எங்களுக்கு பத்துக்கு பத்து சைஸில் ரூமுகள் ஒரு முந்நூறு ரூமுகளும், பதினாறுக்கு பத்து சைஸ்லேயும், இருபதுக்கு பத்து சைஸ்லேயும், ஐம்பதுக்கு பத்து சைஸ்லேயும் இப்படி வெவ்வேறு தரப்பில் தொழில் கூடங்கள் தங்க நகை பற்றைகள் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இது வந்து கீழே பார்க்கிங்கு பார்க்கிங் வசதி, மேலே வந்து நகை கண்காட்சி நடத்துவதற்கு அரங்கம், தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு அரங்கம், இப்படி பல்வேறு வகைகளில் தொழிலாளர்கள் நலன் காக்கும் வகையில் இந்த அரசாங்கம் உறுதியான நடவடிக்கை எடுத்துள்ளது. இதுக்கு ஆரம்ப கட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதனுடைய வரைபடத்தை இன்று நம்மிடம் காண்பித்தார்கள். இதுவரை இந்தியாவிலே எங்கேயுமே கிடையாது. தமிழகத்திலே தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நகை தொழிலாளர்களின் உண்மையான நிலையை கடந்த வருடம் அறிந்து உடனடியாக அறிவித்த இந்த தங்க நகை தொழில் பூங்கா திட்டம் மிக சிறப்பான திட்டமாக கோவைக்கு வர உள்ளது. இதனால் தங்க நகை தொழில் மிக சிறப்படையும், பொற்கொள்ளர்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இடம் வந்து நம்ம சுந்தராபுரம் சிட்கோ, குறிச்சி சிட்கோ வளாகத்தில் ரெண்டு புள்ளி நாற்பத்தாறு ஏக்கர் நிலத்தில் ஒதுக்கியிருக்காங்க. கட்டடம் ஒரு பதினோரு மாடி கட்டடம் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க. அடுத்து செகண்ட் பேஸ் வந்து அடுத்து இந்த ஃபஸ்ட் பேஸ் முடிஞ்ச உடனே செகண்ட் பேஸ் பண்ண இருக்காங்க. இதில் வந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தாறு அடியில் ஒரு எட்டு லட்சம் சதுர அடியில் ஃபஸ்ட்டு வந்து இந்த கட்டடம் கட்ட போகிறாங்க. பொற்கொள்ளர்கள் ரொம்ப நலிவடைந்த சூழ்நிலை இருந்தனால எங்களுக்கு குறைந்த வாடகையில் கேட்டிருக்கோம். ஃப்ரீயாக கொடுக்க முடியாது, குறைந்த வாடகையில் மின்சாரம் வந்து கம்மியான விலையில் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அமைச்சர் அதை ஆய்வு செய்கிறதாக சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த பில்டிங் நடக்கட்டும், அதுக்கு பிறகு இதை பற்றி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
துறை அமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் அந்த கோயம்புத்தூருக்கு வருகை தந்து காலை முதல் மாலை வரை பல்வேறு மக்கள் நல பணிகளில் கலந்து கொள்ள உள்ளார்கள். மரியாதைக்குரிய அரசு செயலாளர் அவர்களும் மரியாதைக்குரிய தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சிட்கோ அவர்கள்.
வந்து கடந்த ஆண்டு கோயம்புத்தூர்ல வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த தங்க நகை பூங்கா அமைப்புக்கு உண்டான இந்த ஆலோசனை கூட்டத்தில் குரு குரு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை மற்றும் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சிட்கோ அவர்களையும், தொழில் ஆணையர் மற்றும் தொழில் வணிக இயக்குநர் கமிஷனர் சார் அவர்களுக்கு மற்றும் இந்த கூடுதல் நம்ம மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற சிட்கோ உடைய அலுவலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள் வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக வருக வருகை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வலிமைமிக்க மாநிலமாக்க பல்வேறு நல நலத்திட்டங்களையும் வளர்ச்சி திட்ட பணிகளையும் மேற்கொண்டு ஒன்பது ஏழு கோடி ஆகும். இதை செயல்படுத்துறதுக்கு சிட்டார் அவங்க ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வந்து மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த நவம்பர் மாதம் சிட்கோ குறிச்சி தொழிற்பேட்டையில் ரூபாய் நூத்தி இருபத்தி ஆறு கோடி மதிப்பில் தங்க நகை பூங்கா அமைக்கப்படும் என்று அறிவித்தார் அறிவித்தார்கள். எம்எஸ்எம்இ துறையின் மூலம் தங்க நகை பூங்கா அமைப்பதற்கான நடவடிக்கைகள் விரைவாக மேற்கொண்டு தற்போது முழு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற எம்எஸ்எம்இ அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு அதுல் ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே, சிட்கோ தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் திரு கார்த்திக் ஐஏஎஸ் அவர்களே, திரு கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பவன்குமார் ஐஏஎஸ் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்தி அவர்களே, ஏர்போர்ட் ராஜா அவர்களே, தங்க நகை தயாரிப்பாளர்களே, தங்க நகை தயாரிப்பாளர் சங்க பிரதிநிதிகளே, தொழில் கூட்டமைப்பைச் சேர்ந்தவர்களே, பத்திரிகை ஊடகங்களைச் சேர்ந்த நண்பர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், கலெக்டர் சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் தள்ளி இந்த சைடு வர சொல்லிருங்க. நான் மாத்தி கொடுக்க சொல்லு, மாத்தி கொடுக்க சொல்லு. ஏன் கேமரா உள்ள
சார் இங்க பாருங்க
எனக்கு முன்னாடி கேமரா கொண்டு வந்துட்டாங்க.
சார் இங்க
கொஞ்சம் பின்னாடி வா, கொஞ்சம் பின்னாடி வா. எடுத்துக்கோ, எடுத்து எடுத்துக்கோ.
அது யாரு?
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சார் நீங்க பின்னாடி போனீங்கன்னா நான் வந்துடுவேன்.
எம்பி பாண்டியன், தமிழ்நாடு விஸ்வகர்ம பேரவை தமிழ்நாடு அனைத்து தங்க நகை தொழிற்சங்கத்தின் தலைவராக இருக்கிறேன். நம்முடைய மிக மிக நாட்களாக நாம் வைத்த கோரிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் முப்பது ஆண்டுகால கோரிக்கையை வந்த பனிரெண்டு மணி நேரத்தில் நிறைவேற்றி கொடுத்தார். அதற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவையில் வந்து தங்க நகை தொழில் பூங்கா எங்களை சந்திச்சு மறுநாள் ஆகலை, காலையில் ஒன்பது மணி மீட்டிங்லேயே இந்த மாதிரி தங்க நகை தொழில் பூங்கா நூற்றி இருபத்தி ஆறு கோடியில் அமைக்கப்படும் என்று சொன்னார். அது பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. சினிமாவில் தான் பார்த்துருக்கோம் இந்த மாதிரி முதல்வரை. இன்னைக்கு நேரில் பார்த்தது நம்ம தமிழக முதல்வர் மட்டும்தான். அவர் மட்டும்தான் இதை செய்ய முடியும், வேற யாரும் செய்ய முடியாது. அதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய அமைச்சர் அவர்கள். இந்த திட்டத்தை அமைச்சர் அவர்கள் போன போன வருஷம் வந்து மீட்டிங் போட்டு இது என்ன நம்மகிட்ட கோரிக்கை கேட்ட உடனே அதை தகவல் கொடுத்து அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்து, நமது ஐஏஎஸ் அதிகாரிகள் உடனே ஆய்வு செய்து இவங்களுக்கு உடனே இந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு நம்ம அர்ச்சனா மேடம், தலைமைச் செயலாளர், மற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாரும் வந்து இந்த திட்டத்தை இந்த பொற்கொள்ளர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, முதலமைச்சரே வருத்தமடைஞ்சு சொல்லிட்டு போயிருக்காங்க, உடனே நிறைவேற்றணும்னு நமக்கு இந்த திட்டத்தை தொடர்ந்து மூணு நாலு மாசத்துல இவ்வளோ பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. கனவுல கூட காண முடியாது.
உலகத்தில் இந்த மாதிரி தொழில் பூங்கா எங்கேயும் கிடையாது, அடிச்சு சொல்லலாம். அது கோயம்புத்தூருக்கு வருதுங்கும் போது நாம் எந்த காலத்திலையும் முதல்வரை மறக்கக்கூடாது. அதே மாதிரி நமது மாவட்ட செயலாளரும் நமது முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் அண்ணன் நம்மளுடைய அத்தனையுடைய பொற்கொள்ளர்கள் கஷ்டம் தெரியும் அவங்களுக்கு. அண்ணனே நிறையா முறை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்த திட்டங்கள் நாம் எப்பயும் தமிழக முதல்வருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கோம். இந்த திட்டம் பொற்கொள்ளர்கள் முந்நூறு பேர் தற்கொலை செஞ்சாங்க. அதை வந்து யாருமே கண்டுக்கல. ஆனால் நம்ம முதல்வர்கிட்ட சொன்ன உடனே அத்தனை பேர் குடும்பங்களுக்கு நல்லது செஞ்சு.